உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ எப்படியான வீடியோண்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து நிறைவடைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்போ உங்களுக்கு எப்படி எப்படி இருந்துச்சுன்றதை நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த இருபத்தி ஆண்டாம் ஆண்டு, அதாவது இப்போ ஒரு புதிய ஆண்டு ஒன்று நமக்கு பிறக்க போகுது. இந்த புதிய ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுதுன்றது பிறந்தா தான் தெரியும். ஸோ இந்த ஆண்டு வந்து எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக அமைய வேண்டும். இப்போ இந்த பிறக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இப்போ நடந்து கொண்டிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த நம்மளோட Trendy Tech YouTube சேனலில் இறுதியாக நாம் அப்லோட் பண்ண போகிற காணொளி இந்த காணொளி தான். ஸோ இந்த காணொளியில் நாம் நிறைய இதை கடந்து வந்துக்கிறோம். இரண்டு மாதத்தில் ஒன்று தசம் ஒன் கே சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கிறோம், வெறும் இருபத்தி ஐந்து வீடியோ போட்டு. ஸோ எங்களுக்கு ஆதரவு தந்த மக்களுக்கு நன்றி. இதே மாதிரி எங்கள் எங்களோட ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறவங்களுக்கு நன்றி. இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை நாம் இந்த நாட்டின் நிலையை வைக்க போனோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு புதிய அனுரகுமார திசாநாயக்கான ஜனாதிபதி, அதாவது இடதுசாரி கட்சியிலிருந்து வந்த ஒரு ஜனாதிபதி ஆக வந்திருக்கிறார். ஸோ இவர் வந்து நாட்டின் அணியில இனி மாறப்போகிற மூன்று ஆண்டுகளுக்கு எப்படி இருக்க போகுது என்றதை நாம் பார்த்திருக்கிறோம். அதே போன்று வாக்குகளை பெற்று வந்த ஜனாதிபதி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்று தன நாட்டின் ஆட்சியை வந்து தக்க வைத்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்பத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு நம்மட நாட்டில் நாலு தசம் நான்கு வீதமான பொருளாதார வளர்ச்சி வீதம் கண்டிருக்கு. இதே போன போன ஆண்டுகளில் மூன்று தசம் நான்கு மூன்று தசம் ஐந்து வீதமாக இருந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வீதம் இந்த ஆண்டு நாலு தசம் நான்கு வீதமாக அதிகரிக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஐம்பது ரூபாய்க்கு இருந்த முட்டைன்ற விலை இண்டை இண்டை அதாவது இருபத்தி எட்டு இருபத்தொம்பது பன்னெண்டாம் மாதத்தில் வந்து அதன் விலை வந்து நார்மலாக நாற்பது ரூபாயில் இருக்குது. பத்து ரூபாய் விலை வந்து பொருளாதார வீழ்ச்சி வந்து அதிகரிக்குது. அதே போன்று கேஸ் சிலிண்டரில் விலைகள்லையும் மாற்றங்கள், எரிபொருள் விலைகளிலும் மாற்றம். இவ்வாறான பல நன்மைகளை கொண்ட இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எவ்வாறு அமைய போகுதுன்றது தெரியாது. நம்மளோட லைஃப்பில் எடுத்தோம்னா நாம் குடும்பத்தோட வந்து சாப்பிடணும், ஃபன் எடுக்கணும், அதெல்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தது நடக்கலை. அதே போன்று ஃப்ரெண்ட்ஸோட போகணுன்டா இல்லை, எல்லாம் வேலை வேலை வேலையாகவே போயிட்டுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லாருக்கும் நல்ல வருடமாக அமைந்திருக்கும். இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு வருடமாக அமைய போகுது. ஸோ நாட்டின் உலக வளர்ச்சி வீதத்தில் வந்து இந்த வருடம் வந்து அதிகூடிய வெப்ப காலமான ஒரு காலமாகவே அமைந்திருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் இனி அடுத்த வீடியோ போடுறது நியூ இயர் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ நியூ இயர்லேயும் நீங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சந்தோஷமாக அமைய வேண்டும். நிறைய விடயங்கள் எதிர்பார்த்திப்போம், ஜிம்முக்கு போகணும், அப்படி இப்படி நம்மளோட ஃபன்னாக கொண்டு போகணும்னு சில விஷயங்கள் நாம் செய்யாமையே விட்டிருப்போம். அது அப்படி தான் நினைச்சிட்டு போடுறது நடக்காது. இந்த வருடத்திலேயாவது நீங்கள் வந்து நினைங்க, நினைச்சதை செய்யுங்க. ஸோ எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் ஹாப்பி நியூ இயர் மக்களே. இது உங்கள் Trendy Tech. This is Rishanuthan signing off.